அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளுடன் வரும் 12ஆம் தேதி PSLV C-62 rocket விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து அன்று காலை 10:17 மணிக்கு இந்த ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் உருவாக்கப்பட்ட EOS N1 என்ற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட இந்த செயற்கைக்கோளுடன் பல்வேறு இந்திய மற்றும் சர்வதேச நிறுவனங்களுக்கு சொந்தமான 18 செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்லாண்டுகளாக பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதற்காக பயிற்சி முகாம்களை நடத்தி வருவதையும் அதை இயல்பாக்குவதற்கான முயற்சிகளையும் இந்தியா கடுமையாக விமர்சித்துள்ளது. லக்சம்பர்கில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்திற்கு உதவும் நாடுகளுடன் இந்தியா ஒரு விதமாகவும் பாகிஸ்தான் செய்வது போன்ற செயல்களை செய்யும் நாடுகளுடன் வேறு விதமாகவும் நடந்து கொள்ளும் என்று கூறினார். ஐரோப்பாவுடனான உறவுகள் குறித்து பேசிய அமைச்சர், நடப்பாண்டு ஐரோப்பாவுடனான இந்திய உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடையும் என்றார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வலுப்படுத்த இந்தியா முயன்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தலைநகர் தில்லியின் காற்று மாசு பிரச்சினையை கையாள்வதற்கான நீண்டகால செயல் திட்டங்களை பரிந்துரைக்க வேண்டும் என காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்தை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜோய்மால்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் அனைத்து துறை வல்லுநர்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து கலந்தாலோசனைகளை நடத்தி நீண்டகால தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் என்றும், அவை மக்களின் வாழ்வாதாரம், தொழில் மற்றும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் படிப்படியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறியது. ஒரு தெளிவான ஒருங்கிணைந்த திட்டத்தை பின்பற்றாமல் வெவ்வேறு திசைகளில் சுட்டிக்காட்டிய பல நிபுணர் கருத்துக்களை நீதிமன்றம் கருத்தில் கொண்டதாலேயே மாசு கட்டுப்பாடு தோல்வியடைந்தது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்திற்கு 2 மாத கால அவகாசம் கோரிய மத்திய அரசின் கூடுதல் துணை தலைமை வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டிலின் கோரிக்கைக்கு நீதிபதிகள் கடும் எதிர்வினையாற்றினர். இருப்பினும் மேலும் 2 வாரங்கள் அவகாசம் அளித்து இந்த மாதம் 21ஆம் தேதிக்குள் செயல் திட்டத்தை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
இந்திய ரயில்வே தனது வலைப்பின்னலில் சுமார் 99.2% மின்மயமாக்கி சாதனை படைத்துள்ளது. இதன் மூலம் உலகின் மிகவும் விரிவாக மின்மயமாக்கப்பட்ட ரயில் அமைப்புகளில் ஒன்றாக இது விளங்குகிறது. கடந்த 6 ஆண்டுகளில் மின்மயமாக்கலின் உச்ச வரம்பு ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டருக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இதனிடையே இந்திய ரயில்வே தனது சூரிய மின்சக்தி திறனையும் கடந்த நவம்பர் மாதம் வரை 898 மெகாவாட்டாக விரிவுபடுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜெருசலேமிற்கு அருகிலுள்ள சர்ச்சைக்குரிய பகுதியில் புதிய குடியிருப்புகளை கட்டுவதற்கான இறுதிக்கட்ட தடையை இஸ்ரேல் அரசு நீக்கியுள்ளது. இதற்கான டெண்டர்களை அரசு வெளியிட்டுள்ளதன் மூலம் கட்டுமான பணிகளுக்கான ஏலங்களை நிறுவனங்கள் இனி சமர்ப்பிக்கலாம். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதி இரண்டாக பிரிக்கப்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. வெனிசுலாவின் இடைக்கால அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு உயர்தரத்திலான 30 மில்லியன் முதல் 50 மில்லியன் பேரல்கள் வரையிலான கச்சா எண்ணெயை வழங்கியுள்ளதாக அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், சந்தை விலையிலேயே இவை பெறப்பட்டுள்ளதாகவும் கச்சா எண்ணெய் கப்பல்கள் மூலம் கொண்டுவரப்பட்டு அமெரிக்காவின் துறைமுகங்களில் உள்ள கப்பல்களில் இறக்குமதி செய்யப்படும் என்றும் கூறியுள்ளார். பணமதிப்புகள் தன்னால் நிர்வகிக்கப்படும் என்று தெரிவித்துள்ள ட்ரம்ப், அதன் பலன்கள் அமெரிக்கா மற்றும் வெனிசுலா மக்களுக்கு பயன்படுத்தப்படும் என பதிவிட்டுள்ளார். ஜப்பானின் மேற்கு பகுதியில் நேற்று 6.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதில் பலர் காயமடைந்தனர். இந்த நிலநடுக்கம் ஷிமானே மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுனாமி அபாயம் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் சுமார் ஒரு வாரத்திற்கு 5ற்கும் மேற்பட்ட ரிக்டர் அளவுள்ள நிலநடுக்கங்கள் தொடரக்கூடும் என்று எச்சரித்துள்ளது. ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய இரட்டை பயன்பாட்டு பொருட்களை ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா தடை விதித்துள்ளது. பீஜிங் தனது இறையாண்மைக்குட்பட்ட பிரதேசம் என்று உரிமை கோரும் தைவான் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிவில் மற்றும் ராணுவ நோக்கங்கள் ஆகிய இரண்டிற்கும் பயன்படக்கூடிய இத்தகைய பொருட்களை ஜப்பானிய ராணுவத்திற்கு ஏற்றுமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக சீன வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.